ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் புக்கில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலில் இந்த கொஷின் மூணு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம ஃபஸ்ட் கொஷினில் அஞ்சு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்க, பின்வரும் எண்களுக்கு எதிரெண் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது எதிரெண்ணா இங்கே கூட்டல் கழித்தல் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போது மிகையெண் குறை எண்ணுன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ரெண்டுத்துக்குமே எதிர் எதிர் பார்த்தீங்கன்னா குறைக்கு கழித்தலுக்கு கூட்டல் வரும், கூட்டலுக்கு கழித்தல் வரும். அந்த பாயிண்ட்டு இங்கே எழுதிக்கோங்க. அஞ்சுக்குமே பொருந்தும் இந்த பாயிண்ட்டு. ஒவ்வொரு மிகை எண்ணிற்கு அதற்கான குறையெண் எதிரெண் ஆகும். அதே குறை எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறை எண்ணிற்கும் அதற்கான மிகை எண் எதிரெண் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அதற்கான இது குறை குறையெண் எதிரெண் ஆகும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் ஐம்பத்தஞ்சுன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது கூட்டலில் இருக்கிறது அர்த்தம். அப்போது இதோட எண் பார்த்தீங்கன்னா கழித்தலில் வரும். அப்போது ஐம்பத்தி ஐந்தின் எதிரெண் கழித்தல் வரும். அப்போ கழித்தல் ஐம்பத்தஞ்சுன்னு வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் முந்நூறுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது கழித்தல் இருக்குது, அப்போ கூட்டலாக வரும். அப்போது கழித்தல் முந்நூறின் எதிரெண் பார்த்தீங்கன்னா கூட்டல் முந்நூறுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், கூட்டல் ஐயாயிரத்தி எண்பது. அப்போ கூட்டலில் இருக்குது, அப்போ இதுக்கு எதிரெண் பார்த்தீங்கன்னா கழித்தல் வரும். அப்போ கூட்டல் ஐயாயிரத்தி எண்பது இன் எதிரெண் கழித்தல் ஐயாயிரத்தி எண்பதுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கழித்தல் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு. அப்போ கழித்தல் இருக்குது, இதுக்கு எதிரெண் வந்து கூட்டலில் வரும். அப்போ கழித்தல் ரெண்டாயிரத்தி ஐநூறின் எதிரெண் கூட்டல் ரெண்டாயிரத்தி ஐநூறு. அதுக்கப்புறம் அஞ்சாவது பாருங்கள், பூஜ்ஜியம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பூஜ்ஜியம் பார்த்தீங்கன்னா குறை எண்ணும் கிடையாது, மிகை எண்ணும் கிடையாது. அப்போது பூஜ்ஜியமின் எதிரெண் பூஜ்ஜியமே வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது பின்வரும் சுழல்களை முழுக்களாக குறிப்பிடுகன்னு கேளுங்க. முழுக்கல்ல குறிப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ரூபாய் ரெண்டாயிரம் நட்டம்னு சொல்லியிருக்காங்க. நட்டம்னா குறை குறைவுன்னு அர்த்தம். அப்போது நட்டம் என்பது குறை என்ன குறிக்கும். ஏன்னா நட்டம்னா கழித்தல்ல வரும். அப்போது ஆதலால் ரூபாய் இரண்டாயிரம் நட்டம் என்பது ரூபாய் கழித்தல் ரெண்டாயிரம்னு வரும் என குறிக்கலாம். புரிஞ்சுங்களா? இதுக்கு கழித்தல் ரூபாய் ரெண்டாயிரம்னு வரும். புரிஞ்சு? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கிபின்னு சொல்லியிருக்காங்க. கிபின்னா பொது ஆண்டுக்கு பின்னு, முன்னுனா கழித்தல்ல வரும், அது பின்னுனா கூட்டல்ல வரும். அப்போது பொது ஆண்டுக்கு பின்னு, இது ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு பின் உள்ள ஆண்டு மிகை எண்ணாகும். எனவே இது கூட்டல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகும். முன்னுனா கழித்தல்ல வரும், பின்னுனா கூட்டல்ல வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மூணாவது கொஸ்டின் பாருங்கள், மீன்கள் கடல் மத் மட்டத்திலிருந்து அறுபது மீட்டர் கீழே காணப்படுகிறது. கீழேன்னு சொல்லிடுறாங்க, கீழேனா கழித்தல்ல வரும். அப்போ பாருங்க, கடல் மட்டத்திலிருந்து கீழே என்பது குறையெண். எனவே இது கழித்தல் அறுபது மீட்டர் என குறிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். ஜீரோ டிகிரி செல்சியஸ்க்கு கீழ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் கீழுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது கீழ்னா குறைவுன்னு அர்த்தம். அப்போது இது கழித்தல்ல வரும். அப்போது ஜீரோ டிகிரி செல்சியஸ்க்கு கீழ் என்பது குறையெண். எனவே இது கழித்தல் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் என குறிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். பதிமூணு புள்ளிகள் லாபம் அடைதல். லாபம்னா கூடுதலில் வரும். அப்போது லாபம் என்பது மிகையெண். எனவே பதிமூணு புள்ளிகள் லாபம் என்பது கூட்டல் பதிமூணு ஆகும். அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள். ஒரு விசை பீரினா ஜெட் விமானம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் இருப்பது. உயரத்தில்னா மிகையில் வரும், கூட்டலில் வரும். அப்போது உயரத்தில் இருப்பதால் உயரத்தில் இருப்பது மிகை எண்ணாக குறிக்கப்படும். எனவே இது கூட்டல் ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் என குறிக்கலாம்.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள், மூணாவது கொஷின். ஒரு கட்டிடத்தில் தரைத்தளத்திற்கு கீழே ரெண்டு தளங்கள் உள்ளதாக கொள்வோம். தரைத்தளத்தை பூஜ்ஜியம் என கொண்டால் அதற்கு கீழே உள்ள தளங்கள் நாம் எவ்வாறு குறிக்கலாம்? இதை விட ரெண்டு கீழேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பூஜ்ஜியத்தை விட நம்ம ரெண்டு கழிக்கணும். அப்போ கழிக்கணும்னா இதுக்கு பாருங்க, தரைத்தளம் தளம் பூஜ்ஜியம் எனில் அதற்கு கீழே உள்ள முதல் தளம் என்ன வரும்? கழித்தல் ஒன்றுன்னு வரும். கழித்தல் ஒன்று எனவும் இரண்டாம் தளம் கழித்தல் ரெண்டு எனவும் குறிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் மூணாவதுக்கு. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு.